தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியில் இணையும் புதிய கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக கூட்டணியில் இணையும் புதிய கட்சி. திமுக வருகிற சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் உள்ளது. அதுவும் 200 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற கட்டாயத்தில் உள்ளது. நடிகர் விஜய் அவர்களுடைய வருகை திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சரிவை கொடுத்துள்ளது. ஆகவே தன்னுடைய கூட்டணியின் பலத்தை அதிகரிக்க விரும்புகிறது. இதற்காக மற்ற கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. தற்போது இருக்கும் கட்சிகளை விட கூடுதலாக ஒரு சில கட்சிகளை இணைக்க முடிவு செய்துள்ளது. தேமுதிக, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா, புதிய தமிழகம் ஆகிய கட்சிகளுடன் திமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையில் திமுகவில் ஒரு மிக முக்கியமான ஒரு கட்சி புதிதாக இணைய உள்ளது. அது எந்த கட்சி என்று சொன்னால், மதிமுகவிலிருந்து சமீபத்தில் வெளியேறிய மல்லை சத்யா. மதிமுகவிலிருந்து சமீபத்தில் வெளியேறியவர் மல்லை சத்யா. இவர் திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுபவர், மு.க. ஸ்டாலினின் ஆதரவாளர். தற்பொழுது புதிய கட்சியை ஆரம்பிக்க உள்ளார். அவருடைய கட்சி திமுக கூட்டணியில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் இணைவது சம்பந்தமாக மல்லை சத்யா பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் மல்லை சத்யா கட்சி இணைந்தால் அவருக்கு ஒரு தொகுதி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. அந்த தொகுதியில் மல்லை சத்யா போட்டியிடுவார் என்றும் கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் மல்லை சத்யாவின் புதிய கட்சி இணைவது உறுதி செய்யப்பட்டுள்ளது.